நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் கன்னிராசிக்காரர்ல நமக்கு எந்த அளவு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த சித்திரை மாதம் நம்முடைய எட்டாம் வீட்டில் சூரியனும் குருவும் சேர்ந்திருக்கிறார்கள். பதினஞ்சு நாள் கழிச்சு குரு இடம் பெயர்கிறார். குரு பெயர்ச்சி நடக்கிறது ஒன்றாம் தேதி, மே ஒன்றாம் தேதிக்கு மேலே. இந்த மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் திசையில் பிறக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீடும் எட்டாம் வீடும் செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார், சனியோடு சேர்ந்த செவ்வாய். ஏழாம் வீட்டில் புதன், ராகு, சுக்கிரன் இருக்கிறார்கள். இதனால் கணவன் அல்லது மனைவிக்கு இடையே உள்ள சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் வருவதற்கு, சார் எப்படி சார் பிரச்சனை வரும்? இன்றைக்கி ஒரு பர்த்டே அல்லது மேரேஜ் டே அப்படின்னா நாம் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துடுறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போவோம். இன்றைக்கின்னு பார்த்து நம்ம வந்து ஆஃபீஸ்லேருந்து கிளம்ப முடியாது. வீட்டில் வந்து அது பெரிய பிரச்சனையாகும். இந்த மாதிரி பிரச்சனைகள், நான் ஒன்று வாங்கிட்டு ஒன்று தரேன்னு சொல்லிருப்போம், அது மறந்து போயிடும். வீட்டுக்கு பழங்கள் வாங்கிட்டு வரணும், நாளைக்கு ரிலேட்டிவ்ஸ் வராங்க, பழங்கள் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. நாம் ஆஃபீஸ்லேருந்து இருக்கிற டென்ஷனில் நேராக வீட்டுக்கு வருவோம், அந்த பழங்களை மறந்து விடுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆனாலும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்தோம்னா, ஏன்னா செவ்வாய் கூட சனி இருக்கிறது ஐந்தாம் வீட்டில், ஆறாம் வீட்டில், அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா மூன்றாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டில் இருக்கிறது சனியோடு சேர்ந்த செவ்வாய் நமக்கு ப்ளஸ்ஸு. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் நம்முடைய வீட்டு கன்னி ராசிக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருந்து நம்மை பார்க்கிறான். அது வந்து நீச்ச வீடாக இருந்தாலும் புதன் பார்வை இருப்பதால் நிச்சயமாக சிந்தித்து செயல்படுவது நமக்கு மேன்மையை தரும். சிந்தித்து செயல்படணும்னா எப்படி சார்? ஒரு ஃப்ரெண்டை ஒரு இடத்துக்கு ஃப்ரெண்டு கூட போகிறோம் அப்படின்னா எந்த விதத்தில் போனால் நல்லாயிருக்கும்? பஸ்ஸில் போனால் நல்லா இருக்குமா? இல்லை காரில் போனால் நல்லா இருக்குமா? டூ வீலரில் போனால் நல்லா இருக்குமா? இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சிந்தித்து நமக்கு எது தேவை என்பதை உணர்ந்து அதை மூலியமாக போகிறது அப்படிங்கிறது நல்லதை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி ஒரு டைரக்டரை போய் பார்க்குறோம், ஒரு நிழல் சம்மந்தப்பட்ட, அதாவது மியூசிக் சம்மந்தப்பட்ட அல்லது திரை இசை சம்மந்தப்பட்ட ஒரு டைரக்டரை போய் பார்க்கச்சு, அவர்களுக்கு எது வேற ஒருத்தர்கிட்ட கேட்டு, ஏம்மா இந்த ஃப்ரெண்டு அவர்களுக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கி எடுத்துன்னு போகிறது. நமக்கு ஒரு நூறு இரநூறுவா செலவழியும். இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான, சில பேருக்கு பழம் பிடிக்கும், சில பேரை பழம் பூ பிடிக்காது, சில பேருக்கு சால்வை போத்தினா பிடிக்கும், சில பேர் சால்வையெல்லாம் பிடிக்காது, துண்டு போத்தினா பிடிக்காது. அவர்களுக்கு ஒரு ஸ்வீட் எதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் முயற்சி எடுத்து அறிவால் திங்க் பண்ணி இந்த மாதத்தை ஓட்டினோம்னா நமக்கு மிக மிக நன்மையை தரக்கூடியதாக இந்த எதிர்வரக்கூடிய மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார். இப்போ அஷ்டமத்தில் இருக்கார்.
அவர் ஒம் ஒன்றாம் தேதிக்கு மேலே ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்போது நம்முடைய கன்னிராசியை பார்க்கிறார். கன்னிராசியை பார்ப்பதுமல்ல, ஏழாம் வீட்டையும், அதாவது மூன்றாம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால் குருவினுடைய பார்வை உத்தமமாக இருக்கக்கூடியதுனால நமக்கு ஒரு முதல் ஒரு வாரம் அவ்வளவு சு சுகமாக இல்லைன்னாலுமே இரண்டாவது மூன்றாவது வாரங்கள் நான்காவது வாரங்கள் நிச்சயமாக நன்மையை தரக்கூடிய வாரங்களாக. பிஸ்னஸ்னு எடுத்தோம்னு வச்சுங்களேன், எஸ்பெஷலி இந்த நான் முதல்லயே சொன்ன மாதிரி சின்ன திரை பெரிய திரை அதில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடியதாக இருந்திருக்கும். அடுத்தது அரசியல் ஆன்மீகம், இது ரெண்டும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எங்கே போனாலும் ஒரு வரவேற்பு இருக்கும் சார். அதே மாதிரி முன்னெல்லாம் நம்ம நண்பர்களோ அல்லது உறவினர்களோ நம்மளை மதிக்கிறதில்லை. இந்த மாதம் நிச்சயமாக நமக்கு மதிப்பு கொடுப்பார்கள். அதாவது ஒரு இடத்துக்கு போனால் நம்ம பின்னாடி பேச மாட்டோம், அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ரீட்டைல் பிஸ்னஸ், ஹோல்சேலை விட ரீட்டைல் பிஸ்னஸ்காரர்களுக்கு நல்லதொரு ஏற்றமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதாவது ரீட்டைல்னால் எப்படின்னா, இந்த தள்ளுவண்டி தள்ளிட்டு வரவங்க, உழைச்சி சம்பாதிக்கிறவங்க, ஒரு இடத்தில் அமர்ந்து இல்லாமல் ஒரு நான்கு இடம் போய் வந்து போய் வந்து உழைத்து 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 சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கிறது. அது மட்டுமல்ல, யாராவது வெளிநாடு போகணுன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மீன ராகு சுக்கிரன் வேலை கூட இருக்கார். அதனால் பிஸ்னஸ் சம்பந்தமாக வெளி வெளிநாடு செல்வதற்கும் அல்லது நமக்கு ஒரு படிப்பு சம்பந்தமாக வெளிநாடு செல்வதற்கும், இதுவே இல்லை சார் டூரிசமாக நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நாம் இந்த மாதம் எடுத்தோமையானால் அடுத்த ஓரிரு மாதங்களில் நாம் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இதையெல்லாம் உணர்ந்து கன்னிராசிக்காரர்களாய நாம் இந்த வரக்கூடிய சித்திரை மாதத்தை எதிர்கொண்டோமையானால் மிக மிக மேன்மையாக இருக்கக்கூடும். ஒன்றே ஒன்று மறக்காதீங்க, நம்முடைய தெய்வத்தை மறக்காதீர்கள். எதை செய்தாலுமே அதை நம்முடைய இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ அவர்களிடம் சொல்லி அவர்களுடைய ஆசையை வாங்கி செய்வது என்பது மிகவும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.